ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இந்த சுபதினத்தில் உன் இல்லமும் உன் உள்ளமும் மகிழும்படியான சுப வாக்கோடே வந்துள்ளேன். முழுவதுமாக கேள், நிச்சயம் உன் முகம் மலரும். இப்பொழுது உன் முறையீடுகள் எல்லாம் உயிராய் நினைத்த உறவுகள் உதறிச் சென்று விட்டன. உடல் ஆரோக்கியமிழந்து நிற்கிறேன் என்றும், பண பற்றாக்குறையோடு போராடி கொண்டு இருக்கிறேன் என்றும், நீண்ட நாட்களாக காத்து கொண்டிருக்கும் செல்வம் உன் கைகளில் சேரவில்லை என்றும் பலவாறு வருத்தப்பட்டு புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். என் பிள்ளையே, உனது பிரச்சனைகள் என்னவானால் என்ன? நீ அனைத்தையும் கடந்து போகத்தான் பிறந்திருக்கின்றாய். கஷ்டப்பட்டாலும் சுகத்தை அனுபவித்தாலும் அது கர்ம வினைப்பலன் என்பதை புரிந்து கொள். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன் என்பதை தீர்மானமாக வைத்துக்கொள். என்னை சுற்றி என்ன நடந்தாலும், யார் என்னை ஏளனம் செய்தாலும், என் நிலை என்னவானாலும் நான் சிறிதும் கவலைப்பட மாட்டேன். என் அப்பா என்னோடு இருக்கிறார் என்ற மன தைரியத்தை வரவழைத்துக்கொள். சதா சர்வ காலமும் நடந்து முடிந்ததையே நினைத்து வருந்திக் கொண்டிருக்கிறாய். இனி எப்படி இருக்க போகிறாய் என்பதை பற்றி சிந்தனை செய். உனது ஏமாற்றமான சூழ்நிலைகளை மாற்றும் வழிகள் என்ன என்பதை யோசி. நடைமுறை சாத்தியங்கள் என்ன என்பதை பற்றி நான் உன் மனதில் பேசும் பொழுது அதை கவனி. நீ ஆன்மா, உனக்கு சுகமோ துக்கமோ கிடையாது. அவை இந்த உடலுக்கு உரியது என்றாலும் நான் இந்த உடலை தான் கோவிலாக வைத்து அதில் நான் வசிக்கின்றேன். எனவே உன் உடல் சார்ந்த விஷயத்திலும் நான் இனி கவனம் செலுத்துவேன். உன் கஷ்டங்களுக்கெல்லாம் நிச்சயம் ஒரு முடிவு கட்டுவேன். ஒரு நிரந்தரமான தொழிலையும் உனக்கு பிடித்தமான வாழ்க்கையையும் உன்னிடம் சேர்த்து உன்னை கஷ்டங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் நிச்சயம் விடுவிப்பேன். நீ அழைக்கும் பொழுதெல்லாம் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். உனக்காக யாரும் இல்லை என்று இனி ஒரு நொடியும் வருந்தாதே. உன்னை பார்த்து கொள்வதற்கு உன் அப்பா நான் இருக்கின்றேன். ஏன் இந்த துன்பங்கள், எதற்கெந்த துயரங்கள் என்று வருத்தப்பட்டு கொண்டே இருக்காதே. கருமேகம் இல்லையேல் என்ன ஆகும்? மழை இருக்காது, பயிர்கள் வளராது, மக்கள் குடிக்க நீர் கூட கிடைக்காது. ஆனால் மழை பொழிந்தால் எல்லா செயல்களும் சரியாக நடக்கும். மழை பொழிந்தவுடன் கருமேகம் கலைந்துவிடும். அதே போலதான் உன் வாழ்விலும் பிரச்சனைகளும் துயரங்களும் கார் மேகங்களைப் போன்று கலைந்துவிடும். அவை மகிழ்ச்சி என்ற மழை உன் வாழ்வில் பொழிய துவங்கியவுடன் கலைந்துவிடும். இந்த கார்மேகங்கள் உன் வாழ்வை நிலையாக மாற்றும். உன்னை பாதுகாப்பது எப்படி என்று கற்றுத்தரும். அது உன்னை வலுவாக்கும். நீ வலுவானவுடன் அது அங்கிருந்து நகர்ந்துவிடும். எனவே கருமேகங்கள் எப்பொழுதும் நேர்மறையின் அடையாளம்தான். இப்பொழுது உன் வாழ்வில் மகிழ்ச்சி மழை பொழிந்து கார்மேகங்கள் கலைந்து செல்லும் நேரம். எல்லாம் முடிந்தவுடன் சந்தோஷ மழையில் நனையப் போகிறாய். உற்றார் உறவினருடன் உன் வீடு களை கட்டப் போகிறது. உன் மகிழ்ச்சியை அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ளதான் போகிறாய். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.